ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரியாணியை விட ரொம்ப ருசியான ஐஸ் பிரியாணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐஸ் பிரியாணி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, பழைய சாதம் தான். இந்த பழைய சாதத்தை எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டு மிஞ்சி போன சாப்பாடு, அதாவது சாதத்தில் தண்ணி விட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நல்ல உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடியாக இருக்குங்க. இந்த பழைய சாதத்தில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது சில பேர் வந்து மறந்தே போயிட்டாங்க. அவங்க மறந்தது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் அதை பற்றி சொல்லியே கொடுக்கறது கிடையாது. ஆனால் அமெரிக்கர்கள் வந்து இந்த பழைய சாதத்தில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. டெய்லி வந்து இந்த பழைய சாதத்தை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி அல்சர் குணமாகும், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்காது, ஹை ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நார்மலாகும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த விஷயங்களெல்லாம் மறந்துட்டு தான் இன்றைக்கி வந்து நிறைய டிசீஸ்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம மறந்ததும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த உணவை பற்றி சொல்லி கொடுக்குறதும் இல்லை. இந்த உணவு வந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டு வராட்டாலும் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்றைக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் வந்து எல்லாருமே வந்து லீவில் இருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாகவே நம்ம எந்திரிப்போம். எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த டைமில் கொஞ்சம் ஹைஃபையாக சம சமைக்கணும், பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து சமைப்போம். ஸோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பழைய சாதத்தை வந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த டே ஃபுல்லாக ஹாப்பியாகவும் நல்லா என்ஜாயபிளாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் சூடு வந்து குறையும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை இந்த விஷயத்தையெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பழக்கப்படுத்துங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய சாதம் வந்து ரொம்பவே பிடிக்கும். இதில் வந்து நாங்கள் தயிர் இல்லைன்னா மோர் ஏதாவது ஊற்றிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக வந்து என்ன வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பழைய மீன் குழம்பு, கருவாடு இந்த மாதிரி வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். இல்லைன்னா கீரை, தண்டங்கீரைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை வந்து நல்லா கடைஞ்சி அதை கூட வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து இதோட அருமை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்து பழக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.